போராட்டங்கள் வந்து இன்னைக்கு நேற்று தொடங்கப்படலை, ஒரு கால் நூற்றாண்டுகளுக்கு மேல அது நடக்குது. ஜாக்டோஜியோ, போக்குவரத்து தொழிலாளர்கள், அப்புறம் எப்பவுமே வேளாண்குடி மக்களின் போராட்டம். இப்போ அண்மை காலமா வந்து கொரோனா நேரத்துல இவங்க எடுத்து அவசர அவசரமா பணிக்கு எடுத்த பிள்ளைகள் தான் நம்ம செவிலியர்கள். அப்போ வந்து கொரோனா நேரத்துல இந்த செவிலியர்கள் எல்லா கண்களுக்கும் மருத்துவர்களாம் கடவுள்கள் போலவும் இந்த செவிலியர்கள் எல்லாம் ஒரு தேவதை போலவும் இருந்தாங்க. இப்ப தேவையில்லாம தெரியுறாங்க. இப்ப பணி நிரந்தரம் செய்யறாங்கிற பேர்ல தான் அவங்களை எடுத்தாங்க. இப்ப அவங்க அந்த கோரிக்கையை வச்சு போராடுறாங்க. அந்த போராட்டம் அப்படியே இங்கே துப்புரவு பொறியாளர்கள், அந்த பணியாளர்கள் எங்களை தனியார் வயப்படுத்தாதீங்க, பணி நிரந்தரம் செய்யுங்கிற கோரிக்கையை வச்சு அவங்க வீதியில் நின்று போராடுறாங்க. அதுக்கப்புறம் ஆசிரியர்கள் சம வேலை சம ஊதியம், பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம், தேர்வு எழுதிட்டு பணி நியமனத்துக்காக காத்திருக்கிற பலாயிரக்கணக்கான ஆசிரியர்கள், அறிவு கருவறையின் தாயாக இருக்கிற ஆசிரியர் பெருமக்கள் வீதியில வந்துட்டு அந்த நாடு எதை நோக்கி நகருது அப்படின்னு நீங்க பாருங்க. இதே மாதிரி டாஸ்மார்க் பணியாளர்கள் வந்து வீதியில வந்து நின்று போராடினா இப்படி கண்டுக்காம புறந்தள்ளுமாங்கிறது மட்டும் பாருங்க. இந்த அரசு அவர்கள் கோரிக்கை கோரிக்கையை உடனே ஏற்குமா இல்லையா? அப்ப எப்படி எதை நோக்கி நகருது ஆட்சி முறை, எதை நோக்கி நகருது? குடிச்சிட்டு செத்தவனுக்கு பத்து லட்சம் கொடுக்குது. படிக்க போற பிள்ளை நீ கட்டின பள்ளிக்கூடம் சரியில்லாம தான் விழுந்து செத்துருக்கான், அவனுக்கு என்ன கொடுத்த நீ? நாட்டின் பாதுகாப்புக்கு எல்லையில் நின்று போராடி செத்து வர்றான்ல அந்த ராணுவ வீரன் குடும்பத்துக்கு நீ என்ன கொடுக்குற நீ? அப்ப எதை நோக்கி இந்த ஆட்சி முறை நகருதுன்னு பாருங்க. நான் விளைய வச்ச நெல்லை வெம்பாடு விட்டு விளைய வச்சு கொண்டாரேன், வீதியில போட்டு முளைக்க வைக்கிறியே, இப்ப நீ எதை நோக்கி நகர்த்துற ஆட்சியை? இப்ப டாஸ்மாக் சரக்கு அப்படி வீதியில போடுவியா சொல்லு? சாராயத்தை பாதுகாக்கிற நீ சாப்பிடுற உயிர் தேவையா இருக்கிற உணவு பண்டத்தை வீதியில போடுறியே. அப்ப ஒரே வழிதானே இருக்கு, இவங்களை தூக்கி வீதியில போடுறத தவிர வேற என்ன இருக்கு மக்களுக்கு? என்ன வழி இருக்கு? கேட்டா நாங்க அருமையான ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கோம், குறையில்லாத ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கல்லூரியில அரசியல் பேசக்கூடாது, பள்ளியில அரசியல் பேசக்கூடாது, ஆனா சினிமா பேசலாம். நான் சொல்றது புரியுதா? அப்ப கல்லூரியில அரசியல், அரசியலை விட ஆகச்சிறந்த கல்வி உலகத்துல ஏதாவது உண்டா சொல்லு? அரசியலை கற்பிக்காத கல்வி இல்லை, கல்வி அரசியலை தாண்டி ஆகச்சிறந்த கல்வி இல்லை. அதை விட்டுவிட்டு சினிமா பேசலாம், அரசியல்வாதி வரக்கூடாதுன்னு கல்லூரி விழாவுக்கு நடிகர், நடிகை, இயக்குனர், அங்க மேடையில எந்த எழுச்சி இதுவும் கிடையாது. மொழி சார்ந்தோ, நிலம் சார்ந்தோ, வளம் சார்ந்தோ, பண்பாடு சார்ந்தோ பாட்டு இருக்காது. திரைப்பாட்டு, அதுக்கு நடனம். அதனால என்ன ஆயிருது? நல்ல கண்ணு யாருன்னு தெரியல, நடிகர் நாடாளருக்கு தயாரா இருக்கு. அப்புறம் அப்ப எதை நோக்கி இந்த நாடு நகருது? விழிப்புணர்வற்று என் மக்கள் இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. எளிய பிள்ளைகள் உங்களுக்கு தெரியும். கடைசியா ஒரு சின்னம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இவங்கெல்லாம் யாருமே தெரியாது. இந்த மாதிரி பிள்ளைகளை தான் வேட்பாளராக நிறுத்தியிருந்தேன், உங்களுக்கு தெரியும்.
அதுல முப்பத்தாறு லட்சம் வாக்கை தேடி போட்டு என் பெட்டி, என் வாக்கு மூணாவது பெட்டி நாலாவது பெட்டியில இருந்தது. அதுல தேடி போய் ஒரு ரூபா வாக்கு காசு வாங்கல. சாதி சொன்னாங்க, மதம் சொன்னாங்க, சாராயம் தந்தாங்க, சாப்பாடு தந்தாங்க, பணம் தந்தாங்க. அதுல மான தமிழ் மக்கள் தேடி நல்ல ஆட்சி வரணும், நல்ல அரசியல் வரணும்னு விரும்பின மக்கள் இவ்வளவு வாக்கை கொடுத்து எங்களை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியா மாத்திருக்காங்கன்னா மக்கள் சரியில்லைன்னு சொல்லக்கூடாது, மகத்தானவர்கள். இல்ல பெரியாருங்கிறவர் அவர் தான் நீ நினைக்கிற பத்தியா, அதுதான் தவறு. அதை த மாத்துறதுக்கு தான் இப்ப மூணாம் தேதி கூட்டம் போட்டிருக்கேன். உங்களுக்கு புரியுதா? நீ என்னவோ அவர் தான் பெரியாருன்னா, நீங்க ராமசாமி ஐயா தான் பெரியார், அங்கிட்டு நில்லு. என் இனத்தின் முன்னோர் ஒவ்வொருவனும் பெரியார், என் பக்கவா. புரியுதா உனக்கு? உட்கார்ந்துருக்கா பத்திலா? இவ யாருன்னு தெரியுமா? முத்தமிழ் காவலர் என் தாத்தன் கியாப்ப விஸ்வநாதத்தோட பேத்தி, காஞ்சிபுரத்துல போட்டிடுறான். நீ என்ன பேசுற? இது யாரு தெரியுமா? என் மகன், என் இனக்காவலன் பிரபாகரன், வனக்காவலன் வேறு வீரப்பனுடைய மகன். சும்மா அது பண்ணிட்டு இருக்க கூடாது. எனக்கு இங்க பாரு, என் மொழி காக்க, இனம் காக்க, என் எல்லை காக்க போராடி உயிர் நீத்த ஒவ்வொருவனும் பெரியார். நீ வந்து பாரு, நீ பெரியாரை போற்றுவோம். அது என்ன சொல்றது? பெரியாரை பேணாது ஒழுகின் பெரியாரால் பேராய் இரும்பை தரும். யார் பெரியார்? செயற்கரிய செய்வார் பெரியார், சிறியர் செயற்கரிய செய்யாதார். இப்ப நீங்க சொரியார் பார்த்து சொல்றீங்க பாத்தீங்களா, அவர் என்ன செயற்கரிய செய்திருக்கார்? நீ மூணாம் தேதி வரை காத்துரு. அவர் அவரு அவர் எல்லாரையும் போற்றும் போற்றுன்னா, நான் ஒரு தமிழ் தே தேசிய இனத்தின் பிள்ளை, தமிழின் மகன், என் தாயை ஒழிக்கணுன்ற. என்னடா தமிழை தமிழை மட்டும் படிக்காதடா, ஆங்கிலத்தையும் படிச்சுக்கடா, அது வெளிநாட்டுல போய் வேலை செய்ய தொடர்புக்கு சரியா வரும்டா, தமிழை மட்டும் படிக்காத ஆங்கிலத்தையும் படிச்சுக்க. இதான் எல்லாரும் பேசுனது. அதுல என்ன இருக்கு? தாய்ப்பால் பைத்தியங்களே, உலகமே சொல்லுது தாய்ப்பால்ல தான் அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா வருது, தாய்ப்பால் குடிக்கணுங்கிறான். நீ தாய்ப்பாலே பைத்தியங்கிற. உங்களுக்கு புரியுதா? தாய்மொழி கல்லாத அதுல என்ன இருக்குது தாய்மொழியில? அது சனியே, அது ஒரு காட்டுமிராண்டி மொழினா நீ நீங்க தமிழ் தானே பேசுறீங்க, தமிழர் தானே, உங்க மொழி காட்டுமிராண்டி மொழினா நீங்க யாரு அதை பேசுற? நீங்க யாரு? நான் கேட்கறதுக்கு பதில் நீங்க யாரு? காட்டுமிராண்டி. இதை நீங்க ஒத்துக்கிறீங்களா? சொல்றாரு தம்பி, சொல்றாரு நாங்க இலவசத்துல அதுல எனக்கு உடன்பாடு இல்லை. இப்ப தம்பியே உங்களுக்கு சர்க்கார் படத்துல அந்த இலவசத்தை எதிர்த்து போராடி அது பிரச்சனைகளாச்சு. உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் இலவசம்ங்கிறது வளர்ச்சி திட்டம் இல்லை, அது வீழ்ச்சி. ஒரு ஒரு நாட்டில் எது சரியா சமமா இலவசமா இருந்திருக்கணும் அப்படின்னா, அறிவை வளர்க்கும் கல்வியும், உயிரை காக்கும் மருத்துவமும், உலக உயிர்களின் உயிர் தேவையா இருக்கிற நீரும் பொதுமையா இருந்து எல்லாருக்கும் சமமா சரியா தரமா கொடுத்துருக்கணும். இது கட்டணம் இல்லாத இந்த கல்வி மருத்துவம் அது கொடுக்கணும். அதுக்குதான் அரசு இதுக்கெல்லாம் வரி எடுத்துக்குது, அதை கொடுக்கணுங்கிறத. மத்த எல்லாமே வந்து நீங்க இப்ப இலவச மின்சாரம்னு வச்சுக்கிறீங்களேன், நான் என்ன பண்ணுவேன்னா மின் கட்டண சுமை இல்லைன்னா அதை வந்து அந்த இரவு பூரா விளக்கு எரியும். உங்களுக்கு அண்ணன் சொல்றது புரியுதா? இந்த பொறுப்பற்ற தனம் தானா வரும். அப்ப ஒரு கட்டணம்னு ஒண்ணு இருந்தா நான் குறைஞ்சது ஏன் தேவையில்லாத தண்ட செலவு, காசு காசு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு செலவழிக்கும் போது அதனால அருமை. தம்பி மோட்டர் பைக் கூட கொடுக்கட்டும், கார் கொடுக்கட்டும், வீட்டுக்கு ஒரு ஹெலிகாப்டர் கூட கொடுக்கட்டும், அந்த இடத்துக்கு நான் வரல. என்னுடைய கனவு அது இல்லை. அவனே தன் உழைப்புல காரு மோட்டர் பைக் வாங்கிக்கிற அளவுக்கு வேலை வாய்ப்பு வருவாய் பெருக்கத்தை உருவாக்கணுங்கிற கனவு தான் என்னோட. என்ன பிரசவம் பார்த்தது எங்க அண்ணன் தான். தம்பி விஜய் என்னையும் பிஜேபி பெறும்போது பக்கத்துல இருந்து பிரசவம் பார்த்து விட்டது எங்க அண்ணன் தான். புரியுதா தம்பி? நான் யாருன்னு நீங்க என்னட்டு தான் கேட்கணும். இல்ல புரியுதா? தமிழ் தேசியம் பேசிக் கொண்டிருந்தார் என்று நினைத்தேன் அப்படிங்கிறார். காலங்காலமா அவர் என்னை போலி தமிழ் தேசியவாதின்னு தான் பேசிட்டு இருந்தாங்க. நாங்க கூட எங்களை போலி தமிழ் தேசியவாதிகள் என்று கூலி திராவிடர்கள் கூவி திரிகிறார்கள்னு பேசணும். விடுங்க தம்பி. அவர் ஆர் எஸ் எஸ் பிஜேபின்னா நான் ஆர் எஸ் எஸ் பிஜேபியா? அவன் என்னை கிறிஸ்தவன்பா, இஸ்லாமிய கைக்கூலிம்பா, கிறிஸ்தவ கைக்கூலிம்பா, அவன் இந்துக்களுக்கு எதிரிம்பா, நீ என்னை இந்து அந்த ஆர் எஸ் எஸ் கைக்கூலிம்பா. ஆனா ஒரு பயிலும் பத்து பைசா அது இல்ல. இந்த பொதுக்குழு நடத்த காசு இல்ல, திறன் இதுல திரட்டிட்டு இருக்கோம். எவனாவது கூலியை கொடுத்துட்டு பேசு. என்னப்பா கூலி கூலின்றது அதை விடுங்க. அண்ணன் தானே பேசுறாரு, பேசிட்டு போறாரு. நல்லது, நன்றி, வணக்கம்.